Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் snacks தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் snacks செய்கிறதுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2 எடுத்து நல்லா தோல் நீக்கிட்டு கேரட் துருவுற மாதிரி நல்லா துருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா கலர் மாறிடும் அப்படின்றதுக்காக நான் தண்ணியில் இந்த மாதிரி துருவி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா தண்ணியிலேருந்து நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா புளிஞ்சு எடுத்துட்டேன் தண்ணியை. இப்போ இதை இந்த மிக்சிங் பவுல்லையே சேர்த்துடலாம். நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பல் பூண்டு இந்த மாதிரி பொடியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பொடியாக நறுக்க முடியல அப்படின்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். பூண்டையும் இது கூடவே சேர்த்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்திங்க அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துலாம். நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குக்கு 100 கிராம் அளவு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேங்க. இதில் வந்து நான் மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்க போகிறேன். அதாவது நான் வந்து வரமிளகாயை நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அப்படின்றதுனால இதை சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதுலேயே நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். அதுக்கு பிறகு பத்தலை அப்படின்னா மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து உருளைக்கிழங்குலேயே நல்ல ஈரப்பதம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா நம்ம அதை கலந்து விட்டுறலாம். நான் வந்து மிளகாய் தூளெல்லாம் சேர்க்கலை, நான் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்லா காரமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் இப்படி டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பால் பிடிச்சி போடுற அளவுக்கு, இந்த மாதிரி உருட்டி போடுற அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். இது கொஞ்சம் நேரம்லாம் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இதை வந்து நமக்கு மாவு போட்டு கலர்ன உடனே நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடணும். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி பால் மாதிரி நம்ம உருட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வடை மாதிரி கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடை மாதிரி கூட நம்ம தட்டி போட்டுக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வேகட்டும். இது செய்கிறது ஈஸி, உங்களுக்கு அதிகமான பொருளும் தேவைப்படாது. கார்ன்ஃப்ளவர் மாவும் உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும். இதை வந்து நீங்கள் கேரட்டில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை திருப்பி வச்சு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே நல்லா பொரிஞ்சு வந்துடும் இது. நீங்கள் உருட்டி போட வரல அப்படின்னா நீங்கள் வடை மாதிரி கூட தட்டி போட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் அது. அந்த சைடு இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரணும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம உருட்டி போட்டுடலாம்.
இப்போ இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. இது ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள், இப்போ இதுவும் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.